இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ்ஸில் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எந்த பஸ்ஸில், திருவள்ளுவர் பஸ்ஸிலன்ட்டு இல்லை, எந்த பஸ்ஸில் ஏறினாலும் வந்து திருக்குறள் போட்டிருக்கும், கீழே வந்து குறள்னு போட்டிருக்கும். அதில் ஒரு அர்த்தமுமே புரியாது. ஆனால் இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கக்கூடாதான், நான் மக்களுக்கு அப்போ தானே புரியும் அப்படின்னு சொல்லி நான் நிறையா டைம் யோசிச்சிட்டே இருந்தேன். இப்போ இந்த பஸ்ஸில் போனேன், ஆந்திராவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு போனேன், தமிழ்நாட்டு பஸ்ஸில் போனால் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு போட்டிருந்தாங்க. அது கீழே விளக்கம்னு போட்டிருந்தாங்க. சூப்பர். எந்த கவர்மெண்ட் இது முடிவு பண்ணிச்சோ அந்த கவர்மெண்ட்டுக்கு நன்றி. விளக்கம் வந்து இந்த உலகம் தோன்றுவதற்கு முதன்மையானது கடவுள் தான் அப்படின்ட்டு. அதுக்கு முன் ரஷ்யாவில் மொழிபெயர்த்திருக்கிறாங்களாங்க இது. அப்பா ரெண்டாயிரம் வருஷம் கழித்து கூட இன்றைக்கும் அதனுடைய அவருடைய கொ சொன்ன அந்த தத்துவம் கொள்கை வந்து எதுவுமே பிசரெல்லாம் மாறல, கரெக்டுன்னு ஒத்துக்கிறாங்க. இத்தனை வருஷம் கழித்து கூட இது வந்து இந்த இதுதான் அடிப்படைங்கிறது எழுதிக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளுங்க அவர் திருவள்ளுவர். அதாவது துப்பார்க்கு துப்பைய துப்பாக்கி துப்பார்க்கு தூவும் மலை துப்பாய தூவும் மலைன்னு ஒரு குறள். அப்பா இப்போ கூட முப்பது வருஷம் முன்னாடி படிச்சதுன்னு ஞாபகம் இருக்குது. அதை விட தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவுன்னு ஒரு குறள். அதுக்கு விளக்கம் பாருங்கள். மணல் கிணத்தில் தோன்ற தோன்ற நீர் சுரக்கும், அதே மாதிரி கல்வி கற்க கற்க அறிவு வளருமா. அப்பா என்ன மாதிரி திருப்பி திருப்பி இதுதான் அந்த கேள்வி, இந்த இந்த இது தான் கேட்பாங்க. அருமையான தத்துவங்க. இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அந்த விளக்கத்தை பார்த்தா அசந்து போயிடணும். திருவள்ளுவர் திருவள்ளுவர் தான். இது மாதிரி ஒரு இவருக்கு பாருங்கள், அந்த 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 தமிழ் பற்று இருக்கிறவங்க தான் அந்த திருவள்ளுவரை உயர்த்தி பண்ணியிருப்பாங்க. அவருக்கு செலவச்சது கலைஞர் சூப்பர். அது மாதிரி வந்து அர்த்தம் கொடுத்ததுக்கு நன்றி.